ஒரு சில நபர்கள், அதாவது ஒரு மூன்றாம் தர நபர்கள் தவறாக இந்த நிகழ்ச்சி பற்றியும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவிகள், மாணவர்கள், குழந்தைகள் மற்றும் இது பெற்றோர்கள் பற்றியும் அவதூறாக அருவருக்கத்தக்க வகையில் கொச்சை கொச்சைப்படுத்தும் வகையில் பேசி வருகிறார். நாங்கள் எப்பயுமே என்னன்னா, எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் வந்து இது போன்ற மூன்றாம் தர நபர்களுடைய பேச்சுக்களை எப்பயும் புறந்தள்ளிவிட்டு ப்ராக்ரஸ் ஆன பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் எடுத்து செல்லணும்னு நினைக்கக்கூடிய நபர் எங்களுடைய தலைவர். ஸோ அதனால நாங்கள் இதுவரைக்கும் இது இது சம்பந்தமா எதையும் பதில் சொல் தெரிவிக்கவில்லை. ஏன்னா இது மாதிரி மூன்றாம் தர நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்கன்னு. தற்போதைய ஆளும் கட்சி திமுகவும் அதை சார்ந்த மீடியாக்களும் அதை சார்ந்த பெண் நிறுவனங்களும் இதை பெருசா ப்ரொமோட் பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ அப்பதான் இதோட பின்புலம் என்ன, இது பின்னாடி யார் இருந்து இயக்குறார்கள்? ஏன்னா ஒரு சில நபர்கள் செய்யும் வேலையில்லை, இது பின்னாடி யாரோ பெருசா இயக்குறார்கள்னு பாக்குறப்பதான் இதில் திமுகவுடைய தலைமையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் துணை முதல்வர் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மற்றும் அவர்கள் சுற்றி இருக்கும் பெண் நிறுவனங்கள், மீடியா நிறுவனங்கள், அவரை சுற்றி இருக்க பெரிய மிகப்பெரிய மீடியா லாபி இருக்கு. அந்த லாபிகள் மூலியமாக இந்த மாதிரி மூன்றாம் தர பேச்சாளர்கள் பேசும் விஷயத்தை பெருசா ப்ரொமோட் பண்ணிட்டு வராங்க. அதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது திமுக புதுசு இல்லை. ஏன்னா எப்படி வந்து ஈவி கே சம்பத் அவர்கள் அவங்களுடைய அரசியல் அஸ்திவாரமே வந்து சில மூன்றாம் தர நபர்களை வைத்து அவர்களுக்கு அரசியல் எதிரியை அவர் யாரு என்ன பேச முடியுமோ யாரை பேச முடியாதோ அவர்களை இது போல கொச்சைப்படுத்தி பேசுவதும் தாக்குவதும் இது அவங்களுக்கு புதுசு இல்லை. ஈவி கே சம்பத் அவர்களை இப்படிதான் திருச்சியில வைத்து அவதூறாக பேசி தாக்கி அவரை அரசியலிருந்தே வெளியேற்றினார்கள். அது எல்லா பெற்றோர்களும் இன்னைக்கு வந்து பார்த்த மாணவர்கள் மாணவிகள் எல்லாரும் கண்டிச்சிருப்பாங்க. இப்பயாவது புரிஞ்சுக்கணும் மாணவர்களுடைய எண்ணத்தையும் இது எந்த நோக்கத்தில் நடத்தப்படுகிறது என்பதையும் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இனியாவது திமுக தலைமை இது போன்ற ஒரு மூன்றாம் தர நபர்களின் பேச்சுக்களை வைத்து அவங்கள பேச வச்சு அவங்கள மாதிரியான ஆட்களை வளர்த்து வைத்து அவங்கள அவங்க மூலமாக எங்களுடைய தலைவருக்கு களங்கம் கற்பிக்கணும்னு நினைச்சால் அதுக்கு தமிழக மக்களே பதில் சொல்வார்கள். அதுல நேற்று திரு velmurugan அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். அதில் அவருடைய எண்ணத்தை முழுமையாக சொல்லி இருக்கிறார். என்னன்னா, அவர் வந்து நெகட்டிவா பப்ளிசிட்டிக்கு அவருக்கு கிடைச்சிருக்கிறதாவும் அதனால அவர் ரொம்ப பெருமைப்படுறதாகவும் நினைச்சிருக்கிறார். உண்மையில அவர் ரொம்ப வெக்கப்படணும்.